நீ ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். இந்த மாவட்டத்தில் 8 தொகுதிகள் இருக்கு, சட்டமன்ற தொகுதிகள். இந்த 8 தொகுதிகளில் தனிப்பெரும் சமுதாயம் எந்த சமுதாயம் தெரியல? என்ன சமுதாயம்? வன்னியர்கள் தான். 8 தொகுதிகளையும் இது போன்ற எந்த மாவட்டம் தமிழ்நாட்டில் கிடையாது. தர்மபுரியில் கூட அப்படி கிடையாது. 8 தொகுதியிலும் திருவண்ணாமலை தொகுதி உட்பட, இந்த தொகுதி உட்பட தனிப்பெரும் சமுதாயம் மிக மிக பின்தங்கிய வன்னியர் சமுதாயம். ஆனா 8 தொகுதியில் எத்தனை இந்த சமுதாயத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க? எவ்வளவு? ஒண்ணுதான். அப்போ என்ன அரசியல் நடக்குது இங்க? சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, இந்த சூழ்ச்சியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்ச்சியை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். திமுக என்றாலே அது சூழ்ச்சி தான். சூழ்ச்சியான ஒரு கட்சி, அது சூழ்ச்சியான ஒரு இயக்கம். அது இந்த வன்னியர் சமுதாயத்தில் தான் திமுக வளர்ந்தது, வளர்ந்து கொண்டிருக்கிறது, இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறது. ஆனால் இந்த சமுதாயத்திற்கும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல திமுக. சமுதாயத்தின் எதிரி திமுக.